வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். உள்ளூர் முட்டை விலை தற்பொழுது மீண்டும் அதிகரித்துள்ளதாக இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது உள்ளூர் முட்டையின் மொத்த விலை 50 ரூபாவும் சில்லறை விலை 55 ரூபாவும் ஆக உள்ளது. எவ்வாறாயினும் இடைத்தரகர்கள் விலையை உயர்த்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முட்டையின் விலை உயர்த்தப்பட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடனிலிருந்து மீள்வதற்கு ஏற்றுமதி சார்ந்த கல்வியே ஒரே வழி என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் புத்தளம் பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர் தரத்திலான கல்விக்கே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் கல்வி அறிவும் திறனும் கொண்ட தலைமுறை உருவாகும். இது தேசிய பாதுகாப்பை கூட உறுதி செய்யும். அத்துடன் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் கல்வி குறித்து சிந்திக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையில் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சட்ட அமுலாக்கல் அதிகாரிகள் எந்த எதிர்ப்பையும் தடுக்க செயல்படுவதாக அந்த சபை முன்னெடுத்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 2022 ஆண்டு மார்ச் மாதம் முதல் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதிக்கு இடையே இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட 30 போராட்டங்கள் குறித்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த போராட்டங்களுடன் தொடர்புடைய 95 காணொலிகள் தொடர்பில் இதன்போது திறந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சர்வதேச நியமனங்களுக்கு இணங்காத பொதுக்கூட்டங்களில் இலங்கை அதிகாரிகளின் இவ்வாறான செயல்பாடுகள் மற்றும் அணுகுமுறை இலங்கையின் அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான உரிமையை கட்டுப்படுத்துகிறது. எதிர்ப்பை ஒடுக்குவது நிறுத்தப்பட வேண்டும். அத்துடன் இலங்கையில் அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டும் எனவும் சர்வதேச தரங்களுக்கு ஏற்ற வகையிலான பொதுக்கூட்டங்களை இலங்கை அதிகாரிகள் அங்கீகரிக்க வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் அதனை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை அறிவித்துள்ளது. அரசாங்கத்தினால் 10 கிலோகிராம் வீதம் 30 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்குவதற்கு திட்டமிட்டிருந்த அரிசியை புத்தாண்டிற்கு முன்னதாக வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். குறித்த அரிசி தொகையை இம்மாதம் 21ஆம் தேதி மற்றும் மே மாதத்தில் வழங்குவதற்கு அரசாங்கத்தால் திட்டமிடப்பட்டிருந்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புத்தாண்டிற்கு முன்னர் விநியோகிக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களிலும் அரிசி விநியோகிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு காப்புறுதி தொகையை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான கோரிக்கை நாடாளுமன்ற தலைவர்களிடம் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாத்திரம் தற்பொழுது காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆண்டுதோறும் வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகையில் மதிப்பு 10 லட்சம் ரூபாய் ஆகும். இந்நிலையில் அந்த காப்புறுதி தொகையிலிருந்து குறிப்பிடப்பட்ட தொகையை குடும்ப உறுப்பினர்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரங்களில் நாடாளுமன்ற சபை குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அதன்போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கவே தங்களது அரசியல் பிரிவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவின் மகன்களை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்ததாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ரமலான் தினத்தன்று ஹனியாவின் 3 மகன்களும் 4 பேர குழந்தைகளும் காரில் சென்று கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் அனைவரும் கொல்லப்பட்டனர். கத்தாரில் சிகிச்சை பெற்று வரும் பலஸ்தீனர்களிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்த ஹனியாவிடம் இந்த துயர செய்தியை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தனது குடும்பத்தினரை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்ததால் பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் வைத்த நிபந்தனைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்பட போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். வடகொரியாவை சுற்றிலும் நிச்சயமற்ற அரசியல் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் சூழ்ந்துள்ளதாகவும் இது போருக்கு தயாராக வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அந்த நாட்டின் அதிபர் கிம் ஜோங் உன் தெரிவித்தார். தலைநகர் பியாங்கில் உள்ள நாட்டின் மிகப்பெரிய இராணுவ மற்றும் அரசியல் பல்கலைக்கழகத்திற்கு சென்ற அவர் மாணவர்களிடையே உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்தார். வடகொரியா சமீப ஆண்டுகளாக அதிக அளவில் ஆயுத குவிப்பில் ஈடுபட்டு வருவதுடனும் அண்டை நாடுகளான தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி அவ்வப்போது பல்வேறு வகையான ஏவுகணைகளையும் சோதித்து வருவது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து நாமக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொண்ட அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரத்தின் முடிவில் 2 பாடல்களை பாடி வாக்கு சேகரித்தார். முதலமைச்சர் பதவியை இளைஞர்களுக்கு கொடுப்போம் என நினைத்து பெருந்தலைவர் காமராஜர் பதவி விலகியது மிகப்பெரிய வரலாற்று தவறு என்று அண்ணாவுக்கு பிறகு ஆட்சி அதிகாரம் நெடுஞ்செழியனுக்கு போகாமல் கருணாநிதியிடம் போனது tamil இனத்திற்கு கட்டப்பட்ட முதல் சமாதி என்று சீமான் பேசினார். முன்னதாக பரமத்தி வேலூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் உழைக்கும் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் மாற்றத்தை கொண்டு வந்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கவும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.